மூவியில் வெல் செட்டில்மெண்ட்டடா, அடுத்தடுத்து உங்களுக்கு புக் ஆகும்.
Days, forty days.
டக்கு நான் எந்திரிப்பேன். உடனே சொல்லுவாங்க மதுரைக்காரன் மதுரைக்காரன் தான். ஹீரோ என்ன ஸ்ருதிஹாசன் அக்கா கூட, ஏன்னா அவங்க ந- நடிப்பு ரொம்ப பிடிக்கும்ப்பா. உள்ள மறந்து உன் பின்னே வருவேன், நீ சம்மதித்தால் நான் நிலவையும் தரையுவேன். I love you.
நீங்க சொல்லியிருந்தீங்க ஸ்டார்டிங்ல இருந்தே அ என்னோட ஆக்டிங் பத்தி டைரக்டர்ஸ்க்கு தெரியும். அவங்க சொல்றாங்க அண்ட் இந்த கம்பேரிசன்லாம் சொன்னாங்கன்னு கேட்டிருக்கீங்க. என்ன வாய்ப்புகள்?
இன்னொரு உண்மையை சொல்ல வரேன்ப்பா. டைரக்டர்ஸ் ஒரு பக்கம், பொதுமக்களோட மனசை கொள்ளை, அதுதான் மெயின்.
ம்.
இப்போ பொதுமக்கள் தான் நம்மளை நல்ல அங்கீகாரம் கொடுத்தது.
ஓகே.
மக்கள் பார்க்குறவங்க, வியூஸு.
ம், ம். ம். Okay, okay. So இப்போ வந்து உங்களுக்கு எந்த மாரியான வாய்ப்புகள் வருது? பட வாய்ப்புகள் ஏதாவது வருதா? இல்ல என்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டீஸ் இப்போ உங்க கையில இருக்கு?
அது இப்போதைக்கு எதுவும் ஓப்பனாக சொல்ல முடியாது.
அ ஓ ப ஓப்பனா நீங்க சொல்ல வேணாம். பட் அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு எக்ஸ்க்ளூசிவான விஷயம்.
அதாவது நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு சப்போர்ட்டர்ஸ் இருக்கோ அவ்வளோவுக்கு அவ்வளவு பொறாமை குணங்கள், அதாவது பொதுமக்கள் கிடையாது.
ம். ம்.
இப்போ எங்கள் ப்ரொஃபஷன்லேயே நான் இருக்கேன், ஃபிசியோதெரபிஸ்டே இருக்கேன்னா அதுலேயே நான் ஒரு குரூப் பொறாமையாக ஜெலஸ் ஆகி டெய்லி நூற்றம்பது ஃபேக் கால்ஸ் வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆஹா.
ஸோ எதையும் நான் இப்போதைக்கு ஓப்பனாக சொல்ல முடியாது.
Okay, okay. So உங்களுக்கு சீரியல் பண்ணணும்னு ஆசையா? மூவி பண்ணணும்னு ஆசையா?
மூவி பண்ண தான் சார்.
மூவி. ஏன் சீரியல் இல்ல வெப் சீரிஸ் இந்த மாரி பக்கம்லாம் போறதில்ல?
சூப்பர் கொஸ்டின்ப்பா. நான் வந்து ஃபிசியோதெரபிஸ்ட்டு doctor, கிளினிக் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ப்பா.
ஆ. ஓகே.
ஆக்சுவலாக வந்து நானே வந்து நல்லா என்னோடய தொழிலை சம்பாரிச்சிட்டு இருக்கேன்.
ம்ஹ்ம்.
அதை விட்டுட்டு நான் இங்கே வந்து ஒரு சீரீஸ் சீரியலுக்காக ஒரு ஃபைவ் டேஸ் தங்கி ஸ்டே பண்ணி நடிச்சு குடிச்சிட்டு திருப்பி போய் என்னுடைய ப்ராக்டிக்ஸை நான் எப்படி கேட்ச் பண்ணுறது?
அது கரெக்ட்டு. பட் ஆனா மூவிக்குமே அந்த மாரி தான். உங்களுக்கு ten days, twenty days call sheet தான் கேட்பாங்க. சோ அப்பயுமே உங்களுக்கு வந்து கிளினிக் பாதிக்க தானே போகுது.
ம் மூவியில் ஓரளவு நல்ல சேலரி இருக்கும்டா. மூவியில் நல்ல சேலரி இருக்கும்.
ஓகே. ஆஹா.
அடுத்து இப்போ நான்லாம் நல்லா நடிக்கிறேன். ஒரு படத்தில் நான் நீங்கள் நல்லா நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, நீங்களே கூட எனக்கு இன்டர்வியூ அடுத்து interview எடுப்பீங்க.
ம்.
ஒரு மூவியில் என்னோட திறமை காசுனா அடுத்து டக்கு டக்கு டக்குன்னு புக் ஆகனா இல்லையான்னு பாருங்கள்.
ஆ. ஓகே.
ஸோ ஆமாம், அப்போ நம்மளுக்கு அது ஒரு பெருசாக லாஸ் இருக்காதுப்பா.
அந்த மாதிரி. அப்போ
இப்போ நான் ஒன்றும் இல்லை, நானே இடம் வாங்கியிருக்கோம், வீடு கட்டி- நம்மளுக்குன்னு சொல்லி கமிட்மெண்ட் இருக்கும்ல.
கரெக்ட். கண்டிப்பா.
நான் வந்து இங்கே வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ் சீரியல்ஸ்க்காக தந்தி திருப்பி போய் அந்த மாதிரி சுச்சுவேஷன் நான் இல்லைடா.
ம்.
ஆல்ரெடி வெல் செட்டில்டு. நம்ம உள்ள கிளைண்ட்ஸை ஒழுங்காக பார்த்து ஏர்ன் பண்ணால் போகும்.
ஓகே. ஓகே.
மூவினா எனக்கு ஈஸியாக இருக்கும்ப்பா.
சோ இப்போ இப்போ மூவிக்கு ஒரு பெரிய சம்பளம் வரும்னு சொல்றீங்க. அப்போ உங்கள வந்து நாங்க புக் பண்ணோம்னா என்ன சம்பளம் இருந்தா உங்களுக்கு கன்வீனியன்ட்டா இருக்கும்? தெரிஞ்சா மேபி சீரியலுக்கு ரெடியா இருந்தா கூட உங்கள கூ கூப்பிடலாம்ல?
<laughs> ம்.
ஏன்னா இன்னைக்கு சீரியல்ஸ்லயுமே பெரிய சீரியல்ஸ் இருக்கு. நெறைய சம்பளம் குடுக்குற சீரியல்ஸ் இருக்காங்க. அதனால கேட்கிறேன்.
ம்.
எவ்வளோ சம்பளம் குடுத்தா உங்களுக்கு ஓகே?
அது அட்வான்ஸ்டாக எப்படி சொல்கிறது?
அ அப்போ நீங்க கேட்காமலே இது கம்மியா இருக்கும், அதிகமா இருக்குன்ற ஒரு பிரெடிக்ஷன்க்கு போறோம்ல. சோ அப்ப இந்த அளவுக்கு அமௌண்ட் இருந்தா நான் சீரியலும் பண்ணுவேன். இல்ல மூவினாலுமே எனக்கு இந்த சம்பளம் இருக்கணும்.
மூவி தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டடா, சீரியல் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட். சீரியல் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா அதான் நான் சொல்லிட்டேன், ஆல்ரெடி நான் ப்ரொஃபஷனல்.
ஆ.
என் ப்ரொஃபஷனல் நல்லா பார்த்தாலே எனக்கு நல்ல ஏர்னிங்ஸ் வந்துடும்.
ஓகே.
அது சீரியல்ஸ் ஒரு டென் டேஸ் ஷூட் இருக்குன்னா, ஆனால் இது அதாவது ஒரு டென் டேஸ் நான் லாஸ் பண்ணேன்னா அடுத்து ஒரு டுவெண்ட்டி டேஸ் எனக்கு லாஸ் ஆகும்.
ம்.
கிளைண்ட்ஸ் ஒரு நாள் இன்றைக்கி ஒரு நாள் விட்டு வர்றதுக்கு எல்லாத்தையும் கையில் காலில் விழுந்து அம்மா நான் ஒரு நாள் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். கிளைண்ட்ஸ் ரெகுலாரிட்டி இம்பார்ட்டன்ட்ரா.
ம், ம்.
ஒரு நாள் விளாட்டி ஓபிஎல்லாம் ட்ராக்லாம் மாறிடும்.
ஓகே. அதுதான் நான் சொல்றேன். இப்போ நீங்க மூவி போனீங்கன்னா, உங்களுக்கு சீரியல்லயாச்சும் டென், ஃபிஃப்டீன் டேஸ்ல முடிஞ்சிரும். பட் மூவில டுவெண்ட்டி டேஸ், ஃபார்ட்டி டேஸ்.
மூவியில் வெல் செட்டில்மெண்ட்டடா, அடுத்தடுத்து உங்களுக்கு புக் ஆகும் நல்லா நடிக்க நடிக்க.
ஆஹா. அப்போ அப்போ கிளைண்ட்ஸ் என்ன ஆறுது? பேஷண்ட்ஸ்லாம்?
அதில் மூவியோட சேலரி ஓரளவு நல்லா இருக்கும் இல்லையா?
இல்ல இப்போ சீரியலோட கம்பேர் பண்ணி பேஷண்ட்ஸ் பாவம் சி வராங்க நம்மள தேடி, நம்ம அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு ஒரு கன்சர்ன் சொன்னீங்கல்ல.
ம் ம் ப்ராடக்ட்ஸும் நம்மளுக்கு ம்
பட் மூவிக்கு போகும்போது ஏன் அந்த கன்சர்ன் வரல?
மூவி தான் நல்ல சேலரி இருக்கு இல்லையா?
அப்போ சேலரி இம்பார்ட்டன்ட் ஆயிடும்.
நம்ம ஆமாம், சேலரி முக்கியம் தானடா.
சேலரி.
அதாவது கிளைண்ட்டுக்கு வந்து அதுக்கு இன்னொரு ஒரு ஐடியா வச்சுருக்கேன்டா. இப்போ உங்களுக்கு சில விஷயங்கள் உண்மையை சொல்ல வரேன்.
ஆ.
ஹாஸ்பிட்டல் மாதிரி கட்ட போகிறேன், அதுக்கு இடம் வாங்கி போட்டிருக்கேன்.
ஓ!
எல்லாம் என்னோட சொந்த உழைப்பு தான். இடம் வாங்கி போட்டு அதில் பில்டிங் கட்ட போகிறேன். இப்போ அந்த ப்ராசஸ் போய் பிளான் அப்ரூவல்லாம் வாங்கி எல்லாம் ரெடியாக இருக்குது.
ம்ஹ்ம். ஓகே.
அப்போ நான் அதில் கட்டுறப்ப இவ்வளோ நாள் நான் சிங்கிளாக ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ அதில் நிறைய ஸ்டாஃப்ஸ் போட்டு அது இன்பெட் ஹாஸ்பிட்டல் பேஷண்ட்ஸ் கொண்டு வந்து உள்ளே அட்மிஷன் போட்டு, நான் சப்போஸ் மூவி சார்ஜ் இருபது நாள் கமிட் ஆனாலும் உள்ளே எல்லாமே ஸ்டாஃப் அப்பாயின்மெண்ட் பண்ணிடுவேன்.
ஓகே. ஓகே.
ஸோ என்னோட technique already thirteen fourteen year experience இருக்குது ஃபிசியோதெரபி ஃபீல்டில். என்னென்ன பண்ணணும், ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோக்கால் நம்ம கைட் பண்ண பண்ண, ஏன்னா அவங்க எல்லாருமே ப்ரொஃபஷனல்ஸ், டாக்டர்ஸு, ஃபிசியோதெரபிஸ்ட்டு.
ம். ம், ம், ம்.
ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கிறேன் இல்லையா?
ம். ஓகே.
டக்குன்னு என்ன பண்ணால் ஃப்ரீயாக இருந்தோம்னா ஒரு அஞ்சு நாள் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் மேனேஜ்மெண்ட் பண்ணலாம். அதுக்கு தான் நல்ல ஒய்ஃப் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் எல்லாத்தையும்.
ஆஹா. ஓ! அட்மினிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு ஒரு நல்ல வைஃப்.
ஆமாம் ஆமாம், அட்மினிஸ்ட்ரேஷன்.
அப்போ நீங்க வந்து ப்ரொஃபஷனுக்கு தான் ஆள் எடுக்குறீங்க.
சரி, அப்படி இல்லைப்பா. ஒய்ஃப்ன்றவங்க என்ன எல்லாத்தையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ எல்லா ஹாஸ்பிட்டலையும் பாருங்கள், டா டாக்டர்ஸோட ஒய்ஃப், சேர்மனோட ஒய்ஃப் தான் ஃபுல்லாக நிர்வாகம் பண்ணுவாங்க.
ம். ஓகே.
நம்ம முக்கியமான ஆட்கள் நம்ம மேனேஜ்மெண்ட்டில் உட்காரணும்ப்பா. ஏன்னா நிறைய இருக்குது, வரவு செலவு பண்ணணும், வர்றவங்கள நம்ம திருப்திப்படுத்தணும்.
ம். கண்டிப்பா.
ஒரு பில்டிங்கே நம்ம கட்ட போகிறோம்னா ஒரு லோன் போட்டு கட்டுவோம்.
ம்.
ஸோ அதை நம்ம திருப்பி பே பண்ணணும். எவ்வளோ முக்கியமான விஷயம் இருக்குடா
ஓகே. பட் ஆனா நீங்க இப்போ வரைக்கும் உங்க சம்பளத்தோட எக்ஸ்பெக்டேஷன சொல்லவே இல்ல எங்களுக்கு.
அது. நான் என்னோட சம்பளத்தை பற்றி அதான் எதுவுமே அந்த மாதிரி பிளான் பண்ணலடா. நடிக்கணும் ஜெயிக்கணுன்ற வெறி இருக்குது. பட் அந்த டைம் நம்ம அதை பிளான் பண்ணிக்கலாம்.
ம்.
பட் எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஃபிசியோதெரபிஸ்ட் அவர் வாய்க்கு சக்கரை தான் அள்ளி போடணும்டா.
ம்.
அவர் சொல்கிறாரு, அவர்கிட்ட சொன்னேன், சார் பெய்டு ப்ரொமோஷன்லாம் கேட்குறாங்க, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னாரு. அவர் ஒரு வார்த்தை சொன்னார்ப்பா, ஈரோடு அவர் சார், ஒரு அவரும் நல்லா ஒரு பெரிய விஐபி, ஒரு பெரிய விஐபி ஈரோட்லேயே.
ம்.
அப்போ சார் சொன்னது வந்து என்ன சொன்னார்னா, இல்லைம்மா நீ கன் பண்ணுறது கரெக்டு தான், பெய்டு ப்ரொமோஷனில் உனக்கு என்ன வரப்போகுது, உன்னோட குணத்துக்கும் உன்னோட திறமைக்கும் நாளைக்கு ஒரு படத்துக்கு ஒரு கோடி நீ சம்பளம் வாங்கலாம்.
ம். ஒரு படத்துக்கு ஒரு கோடி வாங்கலாம்.
அவர் சொன்னது அவர் சொன்னது நான் அப்படி பிளான் பண்ணலடா, மக்கள்கிட்ட இருந்து நான் பேசின டாபிக் வேற.
ஓகே.
அப்போ அவர் சொல்றாரு, ஸோ அதுக்கு நீ எலிஜிபிள் ஆனவங்க.
ஆ.
கிட்டத்தட்ட அவர் ஃபோர் மந்த்ஸ் முன்னாடியே சொன்னார்ப்பா, அவனோட வீடியோஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது diwagar, நல்லா நேச்சுரலாக பண்ணுறேன்.
ஓ!
ஸோ அதனால் அந்த லெவல் போவோம், உன்னோட டார்கெட் உன்னோட லெவல்லாம் வேறு.
ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்காக உன்னோட பேருக்கு எடுத்துக்கிறாது, நீ யோசிச்சது நல்லா தான் அப்படின்னாரு.
ஓகே.
கேட்குறப்ப சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு மனசுக்கு.
கண்டிப்பா. ஏன்னா ஒரு கோடி சம்பளம்னா எப்படி சந்தோஷப்படாம இருக்கிறது?
பெரியவங்க சந்தோஷம் இல்லடா. நான் தான் ரொம்ப இது அது அப்படின்னு ஆசைப்பட மாட்டேன்டா.
ஆஹா.
என்னோட டார்கெட்டு கரெக்டாக இருப்பேன், நம்மளோட உழைப்பு நல்லா கொடுக்கணும், அந்த மாதிரி தான் யோசிப்பேனே தவிர
ஆ.
ஓகே.
பலனை ஆரம்பத்தில் யோசிக்கிறவங்களாம் இதாயிருவாங்கடா.
ஓகே. பட் ஆனா உங்களோட அந்த பேசிக் குணம், உங்க கான்ஃபிடென்ட்ட வந்து நான் கண்டிப்பா பாராட்டியே ஆகணும்.
ம்
அதெல்லாம் வந்து உங்கள்ட்ட நிஜமாவே ஒரு நல்ல குட் குவாலிட்டி தான்.
நிறைய சக்ஸஸ் பண்ணியிருக்கோம்டா.
அண்ட் ஓகே.
அதாவது கான்ஃபிடென்ட் குணம் இந்த இதுன்னு சொல்கிறீங்களா, பாராட்டுறோன்றதை விட இதால் பயங்கரமாக சக்ஸஸ் பண்ணியிருக்கேன். காலேஜ் லைஃப்பில் அவ்வளோ ஒரு ரசிகர்கள் ரசிகைகள் காலேஜ்லேயே.
ம். காலேஜ்லயே.
என்ன ரீசனாக நம்ம திறமைக்காக தான்.
அடேங்கப்பா!
டக்குன்னு மற்றவங்களாம் மைக்குனால எப்படி நட்டிங்கிருவாங்க, மைக்கை பிடிச்சி பேசுகிறாங்க.
ஆ.
டக்குன்னு ஒரு ப்ரொஃபஸர் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருப்பாரு, கொஸ்டின் கேட்டால் எல்லாரும் அமைதியாக இருப்பாங்க. டக்குன்னு நான் எந்திரிப்பேன், உடனே சொல்லுவாங்க, மதுரைக்காரன் மதுரைக்காரன் தானே இருவாங்க. அப்போவே நான் படித்தது சேலம்ப்பா, நான் நேட்டிவ் வந்து மதுரை.
ஓ! ஆஹா.
அப்போ எல்லாம் உண்மையிலேடா. அப்போ காலேஜ் சேர்மன்றது பிஎஸ் பன்னீர்செல்வம், அவர் எம்எஸ் ஜென்ரல் சர்ஜன், அவர் ஒரு சர்ஜன், சர்ஜரி பண்ணுற doctor.
ஓகே.
அது முகத்தில் என்னமோ இருக்கியா, நல்லா வருவாப்பா லைஃப்பில். எனக்கு தெரியாது, நிறைய பேர் அவங்க மட்டும் இல்லை, அது மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ம்.
டக்குன்னு அவர் கிளாஸில் சேர்மன்ட்ட போய் கொஸ்டின் கேட்கலாம் நட்டுவாங்கப்பா. நான் டக்குன்னு எந்திரிச்சு ஆன்சர் பண்ணிட்டு கொஸ்டின் கேட்டு வந்துக்கிட்டே இருப்பேன்.
ஆ.
இப்போ டயபெட்டிஸ் மெலிட்டஸ் கிளாஸ் எடுக்கிறாங்க, sir why diabetes mellitus goes to the amputations, what are other reason, what are, டக்கு டக்குன்னு எந்திரிச்சு கொஸ்டின் பண்ணுவேன் அவங்களே.
ஓ!
டக்குன்னு காலேஜ் ப்ரொஃபஸர்.
அவங்களையும் பலர விட்டுருக்கீங்க அப்பவே.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நல்லா.
அந்த மாரி. இப்போ வந்து நீங்க நடிக்கணுன்றதுல பயங்கர தீவிரமா இருக்கீங்கன்னு தெரிஞ்சுச்சு.
ம்
அதுவும் நீ- உங்க ஃபேஸ் வந்து ஒரு கோடி அளவுக்கு கொ- கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு உங்க டாக்டர்ஸே சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
ஸோ இப்போ நீங்க ஒரு படத்துல கமிட் ஆயிட்டீங்க. அண்ட் நீங்க வந்து யார் கூட பேரப் பண்ணி நடிக்கணும்னு உங்களுக்கு ஆசை? எந்த ஹீரோயின் கூட நடிக்கணும்?
ம் ஹீரோயினா ஸ்ருதிஹாசன் அக்கா கூட, ஏன்னா அவங்க நடிப்பு ரொம்ப பிடிக்கும்ப்பா.
ஸ்ருதிஹாசன் அக்கான்னு சொல்லிட்டு அவங்க கூட நடிக்கணுன்றீங்களே.
அதனால என்ன, அவங்க என்னோட ஏஜ் மூத்தவங்க தானே, என்னோட சீனியர்ஸ் ஏஜில், அதனால அக்கான்னு சொல்கிறது ஒரு மரியாதையாக இருக்கும் மேடம்.
ஆ ஓகே. ஆ ஓகே. ஸ்ருத் Okay fine. அப்போ ஸ்ருதி ஹாசன் கூட பேரப் பண்ணணும்னு உங்களுக்கு ஆசை.
ம் அவங்க நல்லா நடிப்பாங்கடா, நல்லா சிங்கர்.
ம்.
ஸோ அவங்கக்கிட்ட இருந்து ஒரு கலை ஞானத்தை நம்மளும் கற்றுக்கலாம் இல்லையா?
ஓ, நீங்களும் ஒரு சிங்கர், அவங்களும் ஒரு சிங்கர், நீங்க ஒரு actor, அவங்க ஒரு actor, அந்த மாதிரி.
நான் நான் நல்லா ஆக்டிங் பண்ணுவேன்டா, சிங்கிங் நல்லா இருக்குன்னு மக்கள் சொல்கிறாங்க.
இப்போ வந்து நீங்க ஸ்ருதி ஹாசன் மேம் கூட நடிக்கணும்னு சொன்னாலும் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. நான் கூட ரீசெண்டாக ஒரு ரீல் பார்த்துருந்தேன்.
ம்
எல்லாம் மறந்து சாங்க்கு வந்து தனுஷ் சாரியை தூக்கிட்டு உங்களை போட்டு வந்து எடிட் பண்ணியிருந்ததை பார்த்துருந்தேன்.
<laughs>
ஸோ அந்த வந்து நாங்கள் இப்போ லைவாக அந்த பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். ஸோ எங்களுக்காகவும் எங்கள் வியூவர்ஸ்க்காகவும் அதை நீங்கள் இப்போ பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக மேடம்.
ஆ ஓகே. என்ன கேட்டாலும் உடனே அப்ரூவ் பண்ணிடுறாருயா, ரொம்ப தங்கமான மனுஷன். ஓகே.
<laughs> அதில் மேடம் ஆக்சுவலாக ஒரு பையன் கனடாவில் கனடாவிலேருந்து அதை எடிட் பண்ணி போட்டிருந்தா அப்படி. எஸ் மேடம், ஆமாம் மேடம்.
கனடால இருந்து international லெவல்ல லிங்க் வச்சிருக்கீங்க.
TikTok madam, U K, U S A, Canada எல்லா பக்கமே நம்மளோட அபுதாபி, மலேசியா, சிங்கப்பூர் அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என் பேரில் ஐடியா வச்சுருக்காங்களாம், கேள்விப்பட்டேன்.
ம்ஹும். ஓகே. எதுக்கு?
ஓகே, உங்களுக்கு இந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி பண்ணி காட்டுறேன் மேடம். உள்ளம் மறந்து உன் பின்னே வருவேன், நீ சம்மதித்தால் நான் நிலவையும் தருகுவேன், ஓ பெண்ணே என் முன்னே. Okay madam.
அட எங்க நான் நிறுத்தவே சொல்ல, நாங்க மெய் மறந்து பாத்துக்கிட்டு இருக்கோம், நீங்க அப்படியே ஸ்டாப் பண்ணா எப்படி?
நிறைய அதில் இது இருக்குல்ல மேடம், வேர்டிங்ஸ் இருக்குல்ல.
ஓகே.
நான் ரொம்ப படம் அதெல்லாம் பார்க்குறதில்ல மேடம். த்ரீ படம் பார்த்தேன், த்ரீ படம் பார்த்தேன்.
ஓ! ஆ- ஆனா நீங்க ஏன் உங்க டார்கெட் எப்பவுமே தனுஷ் சார், பரத் சார் இவங்களோட ஆக்டிங்கே திருப்பி திருப்பி பண்றதுக்கான காரணம்?
நாங்கள் நான் நான் நைன்த்து படிக்கிறப்பயே தனுஷ்னா ஹீரோவை நடித்தார்.
ஆஹா.
ஸோ அப்பயே துள்ளுவதோ இளமை, அப்பயே நிறைய பேர் ட்ரோல் பண்ணாங்க. பட் அப்போவே எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அப்போ மேடம் தனுஷ் அண்ணாவே வந்து நாலு கிலோ எலும்பில் அரை கிலோ கறியை ஒட்ட வச்ச மாதிரி இருக்குது.
ம்.
அப்புறம் காதல் கொண்டேன் பிச்சு எரிஞ்சிட்டார் நடிப்பு.
ம்.
ஸோ அடுத்தடுத்து நாங்கள் ஸ்கூல் லைஃப்ல இருந்தே ஹீரோ பார்த்தோம், அதனால் பிடிச்சனால எடுத்து பார்க்குறோம் மேடம்.
Okay, okay. So இப்போ வந்து ஸ்ருதிஹாசன் கூட பேரப் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கு இல்லையா?
ம் ம்
இப்போ நீங்க வந்து அவங்க ரொம்ப அழுற சீன் இதெல்லாம் நாங்க பண்ணி நாங்க பார்த்துருக்கோம். பட் ஒரு ரொமான்டிக்கா ப்ரொப்போஸ் பண்ற சீன் நாங்க இது வரைக்கும் பெருசா பார்க்கல.
ம் ம்
எங்களுக்காக இப்போ ஸ்ருதிஹாசன் மேம் தான் கேமரான்னு நினச்சிக்கோங்க.
ம் என்னை பார்த்தீங்களா வம்பளை மாட்டி விட பார்க்குறீங்க.
அவங்களுக்கு ஒரு ப்ரப்போசிங் சீன் உங்களுக்காக உங்களுக்காக நான் வந்து ப்ராப்பர்ட்டிலாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ இதை வச்சு இப்போ அவங்களுக்கு ப்ரப்போஸ் பண்றீங்க.
ஜென்ரலாக கேட்டால் பரவாயில்ல, ஸ்ருதிஹாசன் அக்காட்ட மாட்டி என்னை அடி வாங்காமல் விட மாட்டேங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்க நீங்க தான் இப்ப சொன்னீங்க, அதனால என்ன நடிக்கிறதுக்கு அக்கானா நடிக்க கூடாதா அப்படின்னு கேட்டீங்கல்ல?
ஆ அது உண்மைதான், அது உண்மை.
ஆ அப்படிதான்.
அக்கானா நடிக்கக்கூடாதுன்னு இல்லை, இருந்தாலும் சரி ஓகே மேடம், உங்களுக்காக பண்ணி காட்டுறேன்.
ம்.
நான் என்னோட ஸ்டைலில் பண்ணி காட்டுறேன்.
கண்டிப்பா. ம்.
I love you.
அவ்வளவுதான், அதுலயே விழுந்துருவாங்க.
இதில் தான் மேடம் கிட்டத்தட்ட உலகமே விழுந்து போய் கிடக்கு.
அட.
நம்ம பண்ணுற அந்த ஸ்டைலும் பார்க்குற பார்வைக்கும் தான். என்னோட ஒன்றும் இல்லை, என்னோட ரீல்ஸை ஃப்ரீயாக இருக்கப்போ அந்த ரொமான்டிக் சாங்ஸ்லாம் பாடுங்க. முந்தா நேத்து போட்டிருந்தேன் மேடம், தங்கத்தாமரை மகளே அப்படின்னு. அந்த இது எல்லாமே மக்கள் ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க மேடம்.
ஓகே.
நம்மளோட அந்த பார்வை, அந்த பாடி லாங்குவேஜ், ஸோ அந்த ஒன்று போதும் மேடம் எந்த பொண்ணை ப்ரொபோஸ் பண்ணுறதுக்கோ.
ஆ. ஓகே. பண்ணிடுவீங்க. ஓகே. இப்போ உங்க ஸ்டைல்ல ப்ரொபோஸ் பண்ணீங்க. பட் எங்களுக்கு வந்து கொஞ்சம் இன்னும் விண்டேஜ் ஸ்டைல்ல போயிட்டு மாதவன் ஸ்டைல்ல ஸ்ருதி ஹாசனுக்கு ப்ரொபோஸ் பண்ணா எப்படி பண்ணுவீங்க?
ம்
அலைப்பாயுதே ஸ்டைல்ல.
அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பாடி லாங்குவேஜ் மேடம்.
பட் இப்போ அன்னியன்லாம் நீங்க பாக்குறீங்க, அதை அப்சர்வ் பண்ணிட்டு அப்படியே ட்ரை பண்றீங்களா? இது அந்த மாதிரி தானே?
இது ஈஸியான சீன் தானே மேடம். அது ஆக்சுவலாக ரொம்ப வராது.
ஆ. ஆஹா.
நீ ரொம்ப அழகாக இருக்க, உன்னை லவ் பண்ணல, அப்படி இதெல்லாம் நடந்துரும் தோணுமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ணுறாரு.
ஆ.
இது நார்மலானது தானே அவரோட பாடி லாங்குவேஜில்.
ஓகே. ஓ ஓ அப்ப கொஞ்சம் ட்ரிக்கியான சீன்ஸ் தான் நீங்க பண்ணுவீங்க நார்மலான.
அப்படி இல்லை, அப்படி இல்லை.
ஆ.
அந்த மாதிரி ரொமான்டிக் சீன்ஸ்லாம் அவங்க அவரோட பாடி லாங்குவேஜில் அப்படி ஈஸியாக பண்ணியிருக்காரு மேடம். இது ஈஸியான தானே.
ஓகே.
என்னோட அவர் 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 ஸ்டைலில் பண்ணியிருக்காரு.
ம்ஹும்.
டேரக்டர்ஸே என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க அவங்க ஸ்டைலுக்கு ஏற்றாப்புல பாடி லாங்குவேஜ், அவங்களோட உடல்வாகு, அதுக்கு ஏற்றாப்புல தான் அவங்களுக்கு ஆக்டிங்கே பண்ணுவாங்க மேடம்.
ஓ, அந்த மாதிரி.
அந்த மாதிரி இப்போ நான் இருக்கேன்னா அவங்களுக்கு தெரியும், ஓகே இவருக்கு இந்த மாதிரி இதாக இருக்கும், இவருக்கு இந்த சீன் நல்லாயிருக்கும், இவரோட ஸ்டைல் அப்படி பண்ணால் அது கரெக்டாக இருக்கும்.
ம். ஓகே. ஓகே.
பார்ப்போம். ஆனால் இன்னும் எந்த டைரக்டர் கையிலையும் சிக்கலை.
சிக்கல.
சிக்கனம்னா
<laughs> பாலா சார்லாம் தெரியுமா?
இப்போவே மேடம் நிறைய டைரக்டர்ஸ் வந்து சொல்கிறாங்க, தம்பி இன்னும் உடம்பு குறை, பதினஞ்சு கிலோ குறைன்றாங்க. பட் நான் நல்லா சாப்பாடு பிரியர், சாப்பிடுவேன்.
ம்.
இத்தனைக்கு வேலை கஷ்டமான வேலை, கை கால்லாம் ரொம்ப நார்மலாக தான் இருக்குது மேடம். கொஞ்சம் லைட்டாக டம்மி தான் போட்டிருக்கு.
ம். ஓகே.
ஸோ இன்னும் நல்லா உடம்பு குறை அப்படின்னாங்க. ஒரு சிலர் வந்து இந்த உடம்பு இருக்க தான் அழகு.
லைஃப். ம்.
என்னோட கிளைண்ட்ஸே மேடம், நான் ப்ராமிஸ் அதை ஜோக் பண்ணல மேடம்.
ம். ம்.
இல்லைப்பா நீ நல்லா அந்த தமிழ்நாடு ஒரிஜினல் தமிழ் குடிமகனோட உடல்வாக உனக்கு இருக்குது. ஸோ அந்த மதுரைக்காரவங்க, ஸோ நார்மலான அந்த ஒரு ஹைட்டு, அந்த வெயிட்டு, நல்லா உடம்பு படர்ந்த உடம்பு, இதுக்கு லைஃபாக தொ தொப்பை இருந்தாலும்
ம். ம்.
ஓகே.
அசிங்கமாக இல்லை. சரி, இதை கூட சொல்கிறேன் மேடம்.
ஓகே.
பொண்ணு பார்க்குற புரோக்கர் அக்கா ஒரு அக்கா இருக்காங்க.
ம்ஹ்ம்.
அப்போ டயட்டில் இருக்கேக்கான்னு ஒரு இடம் சொன்னேன். ஏ ரொம்ப டயட்டில் இருக்கேன்னு உடம்பு குறைச்சிடாத, ஓரளவு நீ குண்டா இருந்தால் தான் பார்க்க நல்லா அழகாக இருப்ப.
ம்.
ப்ராமிஸ், அதெல்லாம் நடந்து உண்மையை சொல்ல வரேன்.
ஓ! ஓகே. அப்ப வந்து if in case ஏதாவது டைரக்டர்ஸ் உடம்பு குறைக்க சொன் உடம்பு குறைக்கணும்னு சொன்னாலும் இப்பதான் இந்த உடம்பு தான் அழகு.
குறைச்சி தானே மேடம் ஆகணும். அதாவது ஒரு டைரக்ட்
நான் வந்து கட்டி காப்பாத்துறேன்னு சொன்னீங்க. இப்ப அதுக்குள்ள பொசுக்குன்னு மாறிட்டீங்க.
இல்லை, அதை எந்த டைரக்டர் எப்படி ஹாஸ்பிட்டலில் எடுக்கிறாங்கன்னு தெரியல.
ஓகே. அந்த மாதிரி. இப்போ டைரக்டர் பொறுத்து குறைக்கணும்னா குறைச்சிருவீங்க.
ம் என்ன ரீசன்னா மேடம், அவங்க நம்மளுக்கு நல்லா நல்லா ரோல்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
அதாவது வெறும் மக்கள் காமெடியான மட்டும் இல்லை, நிறைய ஹீரோஸுமே இவர் எல்லாருமே ஒரு செட் ஆகுது.
ஓகே.
ம்
ஹீரோஸ்க்கு அப்ப உங்களுக்கு கால்ஸ் வந்திருக்கா? படம் ஏதாவது?
அது உடனே எப்படி மேடம் நீங்கள் டக்குன்னு ஆரம்ப
நீங்க ஆல்ரெடி இப்போ நல்ல ட்ரெண்ட் தானே! அப்புறம் என்ன?
இல்லை மேடம், அது எப்படி அமையும் என்ன மாதிரி அமையும் யாருக்கு எதுவுமே தெரியாது மேடம்.
ம், ம், ம்.
பட் எனிவே மேடம், நான் செட்டில்டு phyiotherapy doctor அப்படின்னு ஒரு ஒரு அங்கீகாரம் இருக்குது.
ஆ.
கிடைக்க வேண்டிய மரியாதை உங்கள் ஃபீல்டுலேயுமே சினி ஃபீல்டுலேயுமே எடுத்துக்காங்க.
ம்ஹ்ம்.
மற்றவங்ககிட்ட பேசுகிறதுக்கும் என்கிட்ட பேசுகிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்சியேஷன் இருக்குது மேடம்.
ம்ஹ்ம்.
doctor வர்றாங்க, படித்த கல்வி எல்லா இடத்துலையுமே நம்மளுக்கு மதிப்பு மரியாதையும் ஏற்படுத்தி கொடுக்குது.
கரெக்ட்.
ஸோ அதனால் இதுவே நல்ல ஒரு செட்டில்டான லைஃப் தான் மேடம். ஸோ கண்டிப்பாக சினி ஃபீல்டில் போனாலுமே அதோட மரியாதையை காப்பாற்றி doctor னா அப்படி இருக்காங்க, எல்லா எல்லாரை விட கண்டிப்பாக ஒரு வித்தியாசமாக இருப்பேன் மேடம்.
கண்டிப்பா. ம்ஹ்ம். ஓகே. பட் வந்து உங்கள நெறைய ட்ரோல் பண்றாங்க.
ம்
இப்போ இன்டர்வியூஸ்க்குமே உங்கள வந்து எல்லாம் தேடி தேடி கூப்பிடுறதுக்கு காரணம் நீங்க என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மக்கள் ரசிக்கிறாங்க இல்லையா?
மக்கள் ரசிக்கிறாங்க.
மக்கள் ரசிக்கிறாங்க, இவரை பார்க்குறாங்க.
ஆ.
நிறைய பேர் interview எடுத்தவங்களே ஏ doctor கூப்பிட்டு interview நிறைய சொன்னாங்க சார், அதுக்காக தான் நான் வந்தேன்.
ஆ.
interview எடுக்கிற பையனுமே மோட்டிவேஷன் மேடம். அண்ணே உங்களை நான் இன்ட்ரெஸ்ட் எடுத்து எடுக்கிறேன், interview எடுக்கிறன்ற ரெண்டாவது விஷயம், எனக்கு ரொம்ப பிடிச்சி எடுக்கிறோம்
ஆ. ம்ஹ்ம். ஓகே. அந்த மாரி சொல்றாங்க.
அந்த மாதிரியும். ஆமாம் மேடம்.
ஓகே. அண்ட் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருக்கோம். இன்னும் தொடர்ந்து பேசலாம். Stay tuned with S three studios and V J Roshini.